போல எங்க சுத்திக்கிட்டு இருக்கீங்க?
வேலைக்கு போனேன்டா, அவன் என்ன வீட்டுக்கு போக சொல்லிட்டான்டா.
சிரிப்பா அதுக்கு சந்தோஷமா? ஆளை பாருங்க, எங்க உடத்துல நினைச்சிருக்க போறீங்க நீங்க?
உன் ஐடியா அப்படி இல்லடா நடக்கிற கழுத.
எங்க நடக்கிறீங்க? ஆமா, மீனா கேட்டா என்ன பதில் சொல்றது?
அத நினைச்சா தாண்டா ராஜா கவலையா இருக்குது. டேய், புதுசா ஏதாவது ஒரு ஐடியா சொல்றா.
ஐடியாவா? ஒண்ணு செய்யுங்களேன் மாஸ்டர்.
என்ன
இந்த வேலை செய்ய வேண்டிய அவசியமே இருக்காது.
என்ன
மீனாவை மறந்துருங்களேன்.
மறுபடியும் இது மாதிரி சொன்ன கீழே போட்டு காரை மேல ஏத்திடுவேன், ஜாக்கிரதை. ஆமா,
ஆமா, கார் ஓட்ட தெரியுமா உங்களுக்கு?
தலை கீழே விடுவேன்.
அட, வண்டி கூட ஓட்ட தெரியுமா உங்களுக்கு? அப்ப ஒண்ணு செய்யுங்க, நாளைக்கே முதலாளிட்ட சொல்லி ஒரு லைசன்ஸ் வாங்கி கொடுத்துறேன்.
என்ன லைசன்ஸ்?
நீங்க டாக்ஸி டிரைவர், நான் கிளீனர். வண்டி ஊராமிட்டு ஜாக்கிரதை.
அடிச்சு விடு.
என்ன மாஸ்டர் கிராக்கி வந்துகிட்டு தூங்குறீங்களா?
கைதே கைதே போடா கைதே.
என்ன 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 ஆச்சு?
எங்க சார் போடும்?
மயிலாப்பூருக்கு விடப்பா. எவ்வளவு ஆச்சு?
அஞ்சு ரூபா சார்.
என்னப்பா இது சொல்லாம கொள்ளாம வந்துட்ட? ஒரு லெட்டராவது எழுதிருக்க கூடாது எனக்கு? ஸ்டேஷனுக்கு வண்டி அனுப்பிச்சிருப்பேன்.
எங்கப்பா, நான் அர்ஜென்ட்டா புறப்பட்டு வந்துட்டேன். இந்த
பாத்து கொடுங்க.
இதுக்கு மேல பார்க்க முடியாது, போய் சேர். அப்பா வீட்டுல எல்லாரும் சௌக்கியமா இருக்காங்களா?
எல்லாம் சௌக்கியம் தான். ஏய் சுப்பு, காப்பி கொண்டா.
என்ன அப்பா துரை, பையன் சௌக்கியமா இருக்கானா?
ஆனந்தமா இருக்கான், அழகா வேலை செய்யறான், அற்புதமா ஆடுறான் பாடுறான். உட்காரு உட்காரு. சதாசிவம், ஒரு பத்து நாளுக்கு முன்ன ஒரு நாடகம் போட்டோம். அதுல உன் பையன் என் பொண்ணும் என்ன ஜோரா நடிச்சிருக்காங்க தெரியுமா?
உன் பொண்ணு வேற ஆடுறாளா?
ஆமா.
பேஷ்,
ஏன் நம்ம ஊர்ல ஏதாவது நாடகம் கிடகம் ஆடணுமா?
நாசமா போச்சு.
ஏன்பா
அவன் அங்க என்னமோ நாடகம் ஆடிக்கிட்டு பொறுப்பு இல்லாம தெரிஞ்சான்னு சொல்லி தானே உங்ககிட்ட தள்ளி விட்டேன். நீ அவனை அவசர நாடகக்காரனா ஆகிட்டியே. நாளைக்கு சினிமாவில கூட சேர்த்துற போல இருக்கு.
சரிட்டுமே, அதுல என்ன தப்பு இருக்கு? இதை பார், உன் பையன் நாடகமும் ஆடுறான், ஒழுங்கா வேலையும் செய்யறான். ஒன்பது மணிக்கு டான் ஆபீஸ் வந்து பாரு, என்ன ஒழுங்கா வேலை செய்யறான்னு உனக்கே தெரியும். இரு. மோகன், மோகன்,
என்ன இது மோகன், என்ன இது?
ஒண்ணு இல்ல, ஆபீஸுக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் வரேன்.
ஏன் இப்படி நடுங்கிறீங்க?
ஒண்ணு இல்ல, எங்க அப்பா கீழே வந்திருக்காரு, அவர் என்ன பார்த்தாருன்னா ஒரே டேஞ்சர். அதனால பின்பக்கமாவே நான் பிச்சுக்கிறேன், நான் வரேன். சார் நான் மோகன் இல்ல சார், சார் கும்பிடு சார், மோகன் இல்ல சார்.
நான் தான்டா
டேய், உள்ள டேஞ்சர் வந்துருக்குடா.
டேஞ்சர் தானே, நான் தாண்டா அந்த டேஞ்சர் டாக்ஸில கூட்டிட்டு வந்தேன்.
ஐயோ ஆமாடா, போடா, உன் ஐடியாவை குப்பையில போட.
நீ எங்க போற? ஆபீஸ் தானே? நான் ஒரு ஐடியா பண்ணிருக்கேன், சொல்றேன்.
உன் ஐடியா தான் இந்த கதி ஆயிருக்கு.
நல்ல ஐடியா பண்ணிருக்கேன், வாட சொல்றேன். பலே டே பலே, எப்படா நம்ம ஐடியா?
போட, உன் ஐடியால மண்ணை வாரி போடா. ஏன்டா என்னை எப்ப பார்த்தாலும் இந்த டேஞ்சர்லயே மாட்டி விடுற? நான் உனக்கு என்ன பாவண்டா செஞ்சேன்?
கழுத சொன்னபடி கேளுறான்.
நம்ம சொன்னபடி கேட்டானே இந்த கதி ஆயிருக்கேன். முதல்ல யார் வரா தெரியுமா என் கண்ணு முன்னாலே? உங்க அப்பா வராரு. அப்புறம் அந்த கரெக்ட் அப்பா தர வரான். அப்புறம் ஜெயிலு வருதுடா, அப்புறம் விலங்கு வருது, அப்புறம் தூக்கி வருதுடா.
பயந்தாங்குழி பயல, நான் சொன்னபடி நீ ஆக்ட் பண்ணு. இந்த சீன் எப்படி இருக்கு பாரு.
ஆமா ஆமா இருக்கும், நல்லா தான் இருக்கும். இன்னும் அந்த அதே ஊதி ஆயிர போறேன். டேய், உனக்கு சாவு மணி அடிச்சாச்சுடா. அந்த கரெக்ட் அப்பா அப்பா வரான்.
சார், பர்மால இருந்து யாரோ உங்களை பாக்குறதுக்கு வந்திருக்காங்க.
இருந்தா ஓ ஓ கரெக்ட் கரெக்ட். சதாசிவம், நீ உள்ள போய் பையன் கிட்ட பேசிட்டு நான் வந்துட்டேன். பாரு, ஜாஸ்தி பயப்படாத.
யோ உன்னதாயா, உனக்கு மூளை இருக்கையா? ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்காய்யா? நூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய் அனுப்பாம இத்தனை நாள் அவன் டேக்கா கொடுக்கறானே, நீ ஏதாவது பதில் போட்டியா? நான் எத்தனை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் உனக்கு, லெட்டர் டைப் பண்ணி அனுப்பு, பேலன்ஸ் இமீடியட் அனுப்ப சொல்லுன்னு. ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கா ஐயா? இங்க என்ன பணம் என்ன காய்க்குதுன்னு நினைச்சுக்கிட்டானா? இல்ல அப்பாத்துற ஆபீஸ்ல பிரிண்ட் பண்றாங்கன்னு நினைச்சானா? ஒவ்வொருத்தன் நூறு ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவு நாள் பாடுபடுறான்னு தெரியுமா ஐயா? ஒவ்வொரு ரூபாயும் அப்பாத்துறையினுடைய ஒவ்வொரு துளி ரத்தம் ஐயா, தெரியுமா? யாருங்க வெளியே போய் ஆபீஸ் வேலையா இருக்க, ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கா ஐயா உனக்கு? இமீடியட்டா அவனை டிஸ்மிஸ் பண்ண போறேன். ஆபீஸ்ல ரெஸ்பான்சிபிலிட்டி வேணும். அப்பா வாங்கப்பா, சௌக்கியமாப்பா? ஊர்ல அம்மா எல்லாம் நல்லா இருக்காங்களாப்பா? அப்பா இப்ப நான் பழைய மோகன் இல்லப்பா. என்னுடைய என்னுடைய திறமையையும் என்னுடைய உழைப்பையும் நீங்க நேர்ல பாக்கணும்னு தாப்பா இவ்வளவு நாள் இப்படி கத்தன இல்ல, அதுக்காக தான்ப்பா உங்ககிட்ட சொல்லாம கூட ஆபீஸ்க்கு நேரா ஓடியாந்துட்டேன்.
ரொம்ப சந்தோஷம்ப்பா, என் கனவெல்லாம் நனவாக்கிட்டேன். ஆமா, இனிமே என்னத்துக்காக நீங்க இருக்கணும்? ஊருக்கு புறப்பட்டு வா, அங்க வந்து நம்ம ஆபீஸையும் கவனிச்சுக்க.
ஊருக்கு ஊருக்கு புறப்படுறதுன்னா அது என்னப்பா சாதாரண விஷயமாப்பா? எவ்வளவு காரியம் எல்லாம் இங்க நான் விட்டுட்டு வர வேண்டியிருக்கு. இதெல்லாம் அப்படியே போட்டுட்டு வரலாமாப்பா இங்க?
சரி சரி. ஆமாப்பா, இந்த கல்யாண விஷயம்
எந்த எந்த கல்யாணம்ப்பா?
அதான்ப்பா உனக்கும் மாலை. ஏ என்னடா என்னடா
எப்பா எப்பா என்னப்பா நிலைமை இந்த மாதிரி கொண்டுட்டு வந்து விட்டுட்டீங்க நீங்க?
என்ன என்ன என்ன
அந்த பொண்ணு எனக்கு வேண்டாம்ப்பா.
போடா பைத்தியமே, உனக்கும் அந்த பொண்ணுக்கும் கல்யாணம்ட்டு நானும் அப்பாதுரையும் எத்தனை நாளா பேசிக்கிட்டு இருந்திருக்கிறோம். பைத்தியம் மாதிரி உளறான். அவன் தான் சொன்னான் அப்பாதுரை, அவளும் நீங்க ரொம்ப அந்யோன்யமா பழகுறீங்கன்னு.
எப்பா எப்பா நான் ஃபேமிலி முடிக்கிறேன்னப்பா. எப்பா உங்களுக்கு விஷயம் தெரியாதுப்பா.
என்ன என்ன
அந்த அந்த பொண்ணு இருக்காங்க, அந்த பொண்ணு அவளுக்கு கொஞ்சம் பைத்தியம்.
பைத்தியமா? ஓஹோ, அப்படியா சங்கதி? நான் அந்த பயலை பேசிக்கிறேன். நீ போய் நீ போய் வேலையை போய் பாரு, நான் கவனிக்கிறேன்.
எப்படி ஏண்டா
ஏண்டா இந்த மாலதிக்கு பைத்தியமாடா?
இவரு மாலதி நான் கொடுத்த சான்ஸ் தான் அவன் கழுத.
ஆமா, காதல்லாம் வேறடி.
நான் இப்ப என்ன சொன்னேன்? பைத்தியம்னு சொன்னேன். அவளுக்கு ஓ மேல பைத்தியம்னு சொன்னேன். கழுத. நான் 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 செஞ்சதை நீ செய்.
ஏய்யா ஏய்யா, நீ மனுஷனா? நீ வாங்குற சம்பளத்துக்காக வேலை செய்ய வேண்டாம். ஒரு லெட்டர் அடிக்க சொன்ன, ஆஃப்டர் ஆல் ஒரு லெட்டர் அடிக்க சொன்னேன். ஏய்யா, ஊதாரிகளுக்கெல்லாம் போட்டி வச்சா நீ தான் முதல் பரிசு வாங்குவியா? ஒரு letter.
என்னப்பா இது? அப்பா பார்த்த பயம் ஒன்றும் தெரியலையா உனக்கு?
சார், முதல்ல அவர் ஊரை விட்டே கலப்புங்க சார், அப்பதான் சார் எனக்கு பயம் தெரியும்.
மறுபடியும் இங்கே வந்து உன்னை பயன்படுத்தானா?
ஆமா சார்.
இரு, அவனை இங்க கூப்பிட்டு நேரடியா உன்னை.
சார் கும்பிடுறேன் சார், நான் அநியாயமா செத்து போடுவேன்.
கரெக்ட் கரெக்ட். இருக்கட்டும், நான் அவனை கவனிச்சுக்கிறேன். நீ கொஞ்சம் ஒழுங்கா வேலை செய்.
Thank you sir, thank you. நீ போங்க சார்.
கரெக்ட்.
எப்படிடா
மோகன் மோகன் மோகன், இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணி வண்டிக்கே நான் ஊருக்கு போறேன்ப்பா.
நல்லபடியா இருப்பா, சந்தோஷமா இரு, கவலைப்படாத. கரெக்ட்.
வரட்டுமா? வா.
என்னண்ணா இது? ஏன் இப்படி திடீர்னு ஓடிட்டாரு?
என்ன சார் இது? ஏன் சார் இப்படி திடீர்னு ஓடிட்டாரு?
இந்தப்பா இந்தப்பா, என்ன சமாச்சாரம்?
இதுல ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாலே திடீர்னு ஓடிட்டாரு, அதான் கூட்டிட்டு வர போறோம்.
அப்பா, நான் அப்பவே சொன்னேன்னு கேட்டியா? இந்த டிராமா வீட்டு வந்து ஊருக்கு போறவனையும் கெடுத்திய. கரெக்ட் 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 ஆகுது, மண்ணா கட்டியா எந்திரிச்சு வா போலாம்.
தங்கச்சி, டைலாக்க மறந்துட்டாரு போல் இருக்கு, அதான் மிரண்டு ஓடிட்டாரு. நீ வீட்டுக்கு போ, நான் போய் பிடிச்சிட்டு வந்துடுறேன்.
இந்த பக்கம் தானே ஓடியாந்தான், எந்த பக்கம் போயிட்டான்?
ஐயா, நான் இங்க இருக்கிறது எப்படா தெரியும் உனக்கு?
நமக்கு தான் இது பழக்கமான வேலையாச்சே. ஆமா, இதெல்லாம் என்ன ஸ்டண்ட்?
தண்டா நாடகம் நடந்துட்டு இருக்கும் போது எங்க அப்பா வந்துட்டாரா?
அப்பா வந்துட்டாரா?
ஆமா.
அப்பா மகனே.
ஐயோ, இங்க வந்துட்டாரா உங்க அப்பா?
வந்துட்டியா?
எங்க அப்பா இல்லடா.
எப்பப்பா வந்து?
எப்பா
எங்கப்பா போனே?
எப்பா அப்பா
உம்மா உன்னை பார்க்காம திரும்ப இழைச்சு போயிட்டான்.
மாஸ்டர் மாஸ்டர் பாவம், உங்க அப்பா கூட்டிட்டு வாங்க.
ஏப்பா போனே?
சண்டாளம் இதுக்கு இருக்கு.
மாஸ்டர், அவர் மகன் சின்ன வயசுல காணாம போயிட்டானா, அதுல இருந்து யார பார்த்தாலும் அவர் மகன் நினைச்சுக்கிட்டு இருக்கான். இப்ப நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போகல, எப்படியோ ஓடிட்டு வராங்க. எங்கேயாவது அவர் வீட்டுக்கு.
எந்த வீட்டு?
டிரைவர் வருத்தப்படுறாரு, கூட்டி விட்டு போயிருமா?
சரி.
ஐயா, நீங்க வண்டியில ஏறுங்க, உங்க மகனும் கூட வருவார்.
அப்பா மகனே, வண்டியில ஏறப்பா.
என்னப்பா என்னப்பா ஏறுறப்பா?
போங்க அப்பா. மெதுவா மெதுவா. அப்பா,
நீ யாரப்பா?
நான் உங்க மகனோட செக்ரட்டரிப்பா.
செக்ரட்டரியாப்பா?
ஆமாப்பா.
முன்னால ஏறப்பா.
சரியப்பா.
டிரைவர் வண்டி ஏறப்பா.
அடே எங்க அப்பா, வாங்கப்பா.